அப்டே செனியோரா ஹானர் உன் பேர் என்னப்பா முத்துங்க ம் என்ன தொழில் கடல மீன் பிடிக்குதுங்க இந்த ட்ரெஸ்ஸு வளையல் ஷூ எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீதானே எடுத்துட்டு வந்து கொடுத்தா ஆமா நான்தான் கொடுத்தேன் எங்க இருந்து எடுத்த கடல்ல மீன் பிடிச்சிட்டு வரும்போது கரையில் இருந்துச்சு கொண்டாந்து சரி கரையில ஓடிங்க இருந்தது அங்க குழந்தை இருந்து தான் தேனுங்க பக்கத்துல ஒரு சோளல் இருந்தது அதுல குழந்தை மாட்டி செத்துருக்குமோ நினைச்சு துணி கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்துட்டங்க சரி நீ போகலாம் நீதான் போய் சொல்ற நீதான் அந்த குழந்தைய கொலை பண்ணிருக்க இதான் உண்மை அப்ஜெக்ஷன் அவங்க கொலை செஞ்சத கண்ணால் கண்ட சாட்சியங்கள் கிடையாது யுகத்தின் பேர்ல அவங்க குற்றவாளி ஆக்குறத நான் அப்ஜெக்ட் பண்றேன் மை லார்ட் கொலைக்கு கண்ணால் கண்ட சாட்சியங்கள் இருக்கணும்னா பல குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கவே முடியாது அதுவும் அங்க நின்னுட்டு இருக்காங்களே அவங்களையாவது நீ பாத்துக்கியா பாத்துக்கி எங்க நீ எதிர வீட்டுல குடி இருந்தாங்க இப்போ அவங்க எங்க இருக்காங்க

யூகத்தின் அடிப்படையில் குற்றம் சாட்ட அவங்க கட்சிக்காரி அதே யூகத்தால சாரதா மேல பழிய போட சாரதாவுக்கு போயிடுச்சு நடக்கிற கல்யாண நிச்சயதார்த்தமும் நின்னுடுச்சு இவரான உயிரை கொள்றது மட்டும் கொலை இல்ல உணர்ச்சிகளை கொள்றதும் கொலைதான் இப்படி யூகத்தின் அடிப்படையில எத்தனையோ பேர் உணர்ச்சிகளை கொண்ட இவங்களுக்கு தனக்கு விருப்பம் இல்லாத தனக்கு உதவி செய்யாத தான் குழந்தைய கொள்றது பெரிய விஷயம் இல்ல அந்த குழந்தை கொல்லப்பட்டதுக்கு கண்ணால் கண்ட சாட்சியங்கள் இல்லனாலும் சந்தர்ப்ப சாட்சியங்கள் இருக்கு இவரானால் இவங்களுக்கு தண்டன அழைக்கும் கேட்டு ரிசர்வ் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும் ஐய வைக்கலயா கொஞ்சம் நில்லுங்க உங்க அண்ணன் பொண்ணுமே என் மருமக்கு அநியாயமா பழி சுமத்து நானு காத்து கழுத்தறுத்துட்டீங்களே அம்மா ஏம்மா பூட்டிக்கிட்டு உங்க வீதியில நிக்க பேசுறீங்க என்ன வெறுத்தால மறுத்தால அவ எனக்கு தான் உள்ள வந்து ஊதி ஊதி குடும்பமே போயிடுச்சு ஐயா நல்லா இருப்பீங்களா உங்க குடும்பம் அப்படி எல்லாம் இல்லம்மா அம்மா இவர் அவர் கடமை செஞ்சாரு அபாண்டத்தை அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க செஞ்சாங்க இதுல நம்ம தப்பு இருக்கு ஒரு குழந்தைக்கு தகப்பேங்கிற முறையிலையும் ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிற முறையிலையும் எனக்கு சில பொறுப்புகள் இருக்கு அதை நான் செஞ்சே தீருவேன் உன் பேச்ச நம்பி ஏதோ என் புருஷ அவளை வெளியேத்தி நான் வீட்டுக்குள்ள போவே நினைச்சு எந்த விஷயத்துக்காக நான் என் குழந்தைய ஒப்படைச்சேனோ அது நடக்காதது மட்டும் இல்ல இப்ப நானே உள்ள போயிருவே போல இருக்கு தயவு செஞ்சு என் குழந்தைய கொடுத்துரு சாட்சிய குற்றவாளி ஆனதா இது வரைக்கும் சரித்திரமே இல்லை நடக்காத ஒன்னு நடந்து பயத்தை குழந்தைய கேட்கிற என்ன பழிவாங்க அவளுக்கு தண்டனை கிடைச்சிட்டா குழந்தைய கொண்டு வந்து நானே ஒப்படைக்கிறேன் நீ போ அதான் சொல்லிட்டேன்ல பயப்படாம போ சீக்கிரம் போடுப்பா வேறதான் போடு எங்கடாம யார கேக்குற தெரியாது தெரியாது

இப்ப என்ன பண்றது பாஸ்? அவன் இங்க வரக்கூடாது என்ன பண்ணுவீங்க தெரியாது ஓகே பாஸ் வே இ முன்னுத்திரண்டாவது இரண்டாவது செக்ஷன் படி குற்றவாளிக்கு நிறுத்துக்க எங்க போயிட்டு இருக்காங்க வந்திய மனக்கோயில் போயிட்டு இருக்காங்க முகூர்த்த நேரம் நெருங்கி போச்சு சீக்கிரம் போமா தட்டப்படி தப்பு எது அட்வான்ஸ் வாங்கிட்டு வாசிக்கிறத பாதில நீ பாட்டுறது அடி ஆஜிக்கே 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 ஆமுகே ஆஜிக்கே ஆமுகே ஆஜிக்கே அடடே மாமா ஊர்த்த நேரத்துக்கு கரெக்ட்டா வந்திருக்கேன் இந்த சந்தனம் எடுத்துக்க அப்பா இப்ப தாமா உன் மேல சந்தனம் வந்து விழுந்திருக்கு நல்ல சவுனம் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்

உன்னால பாதிக்கப்பட்டது நான் மட்டும்னா உனக்காக இல்லைனாலும் இந்த குழந்தைக்காக உன்னை மன்னிச்சு நான் ஏத்துக்குவேன் ஆனா பாதிக்கப்பட்டது நான் மட்டும் இல்ல நீ வாழணும்னு ஆசைப்படுற மாதிரி நானும் வாழணும் ஆசைப்படுற ஒரு ஜீவன் ஓ அவதூறால அவங்க கௌரவம் போச்சு நடக்க இருந்த கல்யாணம் நின்னு போச்சு ஊருக்குள்ள அவங்களுக்கு இருந்த மான மரியாதை எல்லாமே போச்சு பத்தும் பத்தாதுக்கு உன்னால அவங்க வேலையும் போச்சு கள்ளக்காதலுக்கு தடையா இருந்ததால என் புள்ளைய கொண்டுட்டாங்கன்னு பழிய வர சுமத்தி அவங்க எதிர்காலத்தையே சூன்யமாக்கி ஆடி பாவி இந்த பாவத்துக்கெல்லாம் ஒரு பரிகாரம் வேணாமா உன்னால அவங்க அடைஞ்ச துன்பத்துக்கெல்லாம் ஒரு விமோசனம் வேண்டாமா சொல்றேன் உங்க மேல சுமத்துறது பழிதா

நீ காலம் கடந்து வந்து இந்த உண்மையை ஒத்துக்கிட்டாலும் இந்த கல்யாணத்தை உனால் நிறுத்த முடியாது ஏன் முடியாது இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரை உங்களுக்கு சாதகமா பேசினாலும் சரி என் உயிரே போனாலும் சரி இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன் அப்படி அது மீறி நடந்தா அது என் பொணத்து மேலதான் நடக்கணும் என் புருஷன நான் யாரையும் பொங்கு போட்டுக்க விட மாட்டேன் என் புருஷன் எனக்கு மட்டும்தான் என் புருஷன் எனக்கு மட்டும்தான் இதான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தேன் என் புருஷன் எனக்கு மட்டும்தான் நினைப்பு உனக்கு மட்டும் இல்ல இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கு நான் இந்த மண்ணில் பிறந்தவதான் அப்ப இருக்கலாத அந்த மனுஷனை நீ எவ்வளவு அலட்சியப்படுத்தின அவமானப்படுத்தின அவ தூரம் பேசின அவரோட அருமை பெருமை எல்லாம் நீ புரிஞ்சுக்கணும் யாருக்குமே கிடைக்க முடியாத ஒரு புருஷன் உனக்கு கிடைச்சிருக்காங்கிறத நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் என் மேல அழுக்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு நான் இந்த அக்னி பிரவேசம் ஏத்துக்கிட்டேன் அதுக்கு பரிகாரமா எனக்கும் மருதுவுக்கும் நடக்கப் போற கல்யாணம் அது காணாம போன உன் குழந்தை கிடைக்கணும்னு நான் அம்மனுக்கு வேண்டிக்கிட்டேன் அந்த நேர்த்தி கடன் தான் இன்னைக்கு இங்க நான் நடத்த போற திருக்கல்யாணம் அங்க பாரு மதிக்கிடுங்கிட்ட என்ன மதிச்சிருங்க ஆ கெட்டி பாழா நான் பாழா அவன் சொல்றது நான் சொல்றேன் பொண்ணுங்களுக்கும் நல்ல புருஷன் கிடைப்பாங்க ஆனா நல்ல மனுஷன் கிடைக்க மாட்டாங்க மறுபடியும் மருத்துவுக்கு சோதனை ஏற்படுத்தாத இனிமேலாவது அவர் வாழ்க்கையில வசந்தம் வீசட்ட